ஆண்டாள் திருப்பாவை பதினான்காம் பாசுரம். வாய்ச்சொல் வீரத்தை விடுத்து இயற்கையின் மாற்றங்களைக் கண்டுணர்ந்து தாமரைக் கண்ணனின் அருளைப் பெற விரைந்து எழு பெண்ணே.
உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பின காண்; செங்கல் பொடிக்கூரை வெண்பற் தவத்தவர், தங்கள் திருக்கோயிற் சங்கிடுவான் போதந்தார்; எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய்! எழுந்திராய், நாணாதாய், நாவுடையாய்! சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடேலோர் எம் பாவாய்.
பெண்ணே, உன் வீட்டுப் புழக்கடைத் தோட்டத்துக் குளத்தைப் பார். சூரியனைக் கண்டதும் செங்கழுநீர் மலர்கள் இதழ் விரித்துச் சிரிக்கின்றன. நிலவைக் கண்டு மலரும் ஆம்பல் மலர்கள் இதழ் மூடி உறங்கத் தொடங்கிவிட்டன. பொழுது விடிந்துவிட்டது என்பதற்குப் பூக்களே சாட்சி சொல்லிவிட்டன. காவி உடை அணிந்த துறவிகள் அதிகாலை வழிபாட்டிற்காகச் சங்கு முழங்கக் கோயில்களுக்குச் சென்று விட்டார்கள். அந்தச் சங்கொலி உன் காதில் விழவில்லையா? நேற்று இரவு என்ன சொன்னாய்? நான் தான் எல்லாரையும் விட முன்னதாக எழுந்து வந்து உங்களை எழுப்புவேன் என்று வாயால் வடை சுட்டாயே. இப்போது வெட்கமில்லாமல் இன்னும் உறங்குகிறாயே. பேச்சுத் திறமை மட்டும் இருந்தால் போதுமா? சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டாமா? எழுந்திரு பெண்ணே. கைகளில் சங்கு சக்கரங்களை ஏந்தியவன் தாமரை போன்ற கண்களைக் கொண்டவன். அந்த பரந்தாமனைப் பாட நாங்கள் புறப்பட்டு விட்டோம். உன் உறக்கத்தை உதறிவிட்டு எங்களோடு வந்து இணைந்து கொள்.